இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இந்திய சமுதாயத்தை அரசாங்கம் புறக்கணிக்கவில்லை, டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவிப்பு. இந்நாட்டில் உள்ள இந்திய சமுதாயத்தை அரசாங்கம் ஒருபோதும் புறக்கணிக்கவில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மீண்டும் தெரிவித்தார். அதிருப்தி இருந்தால், குறைகள் இருந்தால் எடுத்துக் கூறுங்கள், அதற்காக கோபப்பட வேண்டாம். என்னை ஆதரித்து நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பிரதமராகவும் தேர்வு செய்த தம்பூன் இந்திய சமூகத்திற்கு எனது நன்றி. என்னை ஆதரித்த இந்திய சமுதாயத்தை நான் மறந்துவிட மாட்டேன். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வேன் என்று அவர் கூறினார். இந்திய சமுதாயத்திற்கு மித்ரா மட்டுமல்ல, தெக்குன், அமானா இக்தியார், பேங்க் ராக்யாட் ஆகியவற்றின் வாயிலாக கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை தவிர்த்து அரசாங்கத்தின் அனைத்து உதவி திட்டங்களின் வாயிலாகவும் இந்திய சமுதாயம் பயனடைந்து வருகிறது. மெட்ரிகுலேஷன் விவகாரம் தொடர்ந்து சர்ச்சையாக இருந்து வந்தது. ஆகையால் இப்போது எஸ்பிஎம் தேர்வில் பத்து ஏ அல்லது அதற்கு மேலாக எடுக்கும் மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆகையால் இந்திய சமுதாயத்தின் தேவைகளை அரசாங்கம் தொடர்ந்து பூர்த்தி செய்து வருகிறது என்று தம்பூனில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டபோது அவர் இதனை தெரிவித்தார். இதுபோன்ற விவகாரங்களை அரசியலாக்கும் தரப்பினர் பற்றி அரசாங்கம் கவலைப்பட்டது இல்லை. அனைத்து சமூகத்தின் தேவைகளையும் அரசு பாதுகாக்கும் என்று அவர் மேலும் கூறினார்.
Kalau masyarakat, wakil-wakil masyarakat India cakap saya dengan baik, saya pun cuba selesaikan. Tengok, ada orang kata Mitra, itu tak betul. Mitra saja seratus juta. Kemudian dia kata, tapi tekun, tekun peniaga-peniaga kecil India macam mana? Kita tambah lima puluh juta. Kemudian Amanah Ikhtiar. Amanah Ikhtiar ni dulu untuk orang-orang kampung yang miskin semua kita bagi. Sekarang Amanah Ikhtiar pun tambah lima puluh juta bagi masyarakat India. Jadi tak betul kalau kita kata tak ambil tahu. Macam mana kita boleh tahu Amanah Ikhtiar lima puluh juta, Tekun lima puluh juta? Kita ada
உருட்டல் மிரட்டலுக்கு இடையே எட்டாயிரம் வாக்குகள். உள்ளே இருந்தால் உதவித் தலைவர், வெளியே இருந்தால் தலைவர், டத்தோ தி மோகன் முழக்கம். மஇகா தேசிய உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட எனக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று உருட்டல் மிரட்டலுக்கு இடையே எட்டாயிரம் பேர் வாக்களித்து இருப்பது பெரும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. உள்ளே இருந்தால் உதவித் தலைவர், வெளியே இருந்தால் தலைவர் என்று சமுதாய போராளியாக விளங்கும் டத்தோ தி மோகன் தெரிவித்தார். நான் எங்கும் ஓடி ஒளிய மாட்டேன், உங்களுக்காக நான் என்பதை உறுதி கூறிக்கொள்கின்றேன் என்று அவர் கூறினார். டத்தோ மோகனின் தோல்வி அதிர்ச்சி அளிக்கிறது, தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறுகிறார்.
மஇகா தேசிய உதவித் தலைவர் தேர்தலில் டத்தோ தி மோகனின் தோல்விக்கு எனது பங்கும் எதுவும் இல்லை என மஇகா தலைவர் தான்ஸ்ரீ எஸ் ஐ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். உதவித் தலைவர்களை தேர்வு செய்யும் பொறுப்பை பேராளர்களிடம் சுதந்திரமாக விட்டுவிட்டோம். இருப்பினும் உதவித் தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்ற டத்தோ ஆர் நெல்சனுக்கு ஆதரவை வழங்கியதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஒப்புக்கொண்டார். கடந்த தேர்தலில் வெற்றி பெற்ற டத்தோ தி முருகையா மற்றும் டத்தோ எம் அசோஜன் ஆகியோர் தங்கள் பதவியை தற்காத்துக் கொண்டனர். அதே நேரத்தில் டத்தோ நெல்சன் மூன்றாவது துணைத் தலைவராக வெற்றி பெற்றுள்ளார். டத்தோ மோகன் தோல்வி கண்டுள்ளார். டத்தோ தி மோகன் நன்கு அறியப்பட்ட கட்சி தலைவர் மற்றும் அனைவரையும் அறிந்தவர். அவர் கடந்து செல்வார் என்று நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நானும் அவரது தோல்வியால் அதிர்ச்சி அடைந்தேன். நாங்கள் நல்ல நண்பர்கள் என்பதால் இதற்கு நேர்மாறான குற்றச்சாட்டுகள் அனைத்தும் ஆதாரமற்றவை. டத்தோ மோகன் என் எதிரி அல்ல என்று அவர் Free Malaysia Today இணையதளத்தில் தெரிவித்தார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதியில் ஏற்பட்ட தோல்வியை ஏற்கின்றோம், பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் அறிவிப்பு. மக்களின் குரலுக்கு ஒற்றுமை அரசு மதிப்பளிக்கிறது என்று குறிப்பிட்ட பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி தோல்வியை ஏற்றுக்கொள்கின்றோம் என்றார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பெரிக்காத்தான் நேஷனல் வேட்பாளர் அபிடின் இஸ்மாயில் பதினான்காயிரத்து நானூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பக்காத்தான் ஹராப்பான் வேட்பாளர் ஜொகாரி அரிஃபின் பத்தாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று தோல்வி கண்டார். கடந்த தேர்தலில் ஆயிரத்து ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பெரிக்காத்தான் நேஷனல் இம்முறை நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீனர்கள் ஆதரவு குறைந்ததும் பக்காத்தான் ஹராப்பான் தோல்விக்கு காரணம் என்று பினாங்கு மாநில முதல்வர் சாவ் ஒப்புக்கொண்டார். இதனிடையே ஒற்றுமை அரசு இந்த தோல்வியை ஏற்றுக்கொள்கிறது. குறிப்பாக மக்களின் குரலுக்கு அரசு மதிப்பளிக்கிறது. சுங்கை பாக்காப் மாநில சட்டமன்றத்தின் மக்களின் குரலை பிரதமராக நான் பணிவுடன் ஏற்றுக்கொள்கின்றேன். அதே வேளையில் மடானி கொள்கையில் தீவிரமான திட்டங்களை முன்னெடுக்க ஒற்றுமை அரசு இலக்கு கொண்டுள்ளது. மக்களின் நலனை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்துவதன் மூலம் மடானியின் அரசாங்கம் இந்த முடிவை உணர்கிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் சொன்னார். சுங்கை பாக்காப் தமிழ் பள்ளியை கட்ட அரசு உறுதி பூண்டுள்ளது, கல்வி அமைச்சர் அறிவிப்பு. பினாங்கு மாநிலத்தில் சுங்கை பாக்காப்பில் நீண்ட காலமாக நிறுத்தப்பட்டுள்ள தேசிய வகை தமிழ் பள்ளியின் கட்டுமான பணிகளை தொடர கல்வி அமைச்சு உறுதி பூண்டுள்ளது என்று கல்வி அமைச்சர் ஃபத்லினா சிடேக் தெரிவித்தார். பினாங்கு மாநில கல்வித்துறை மற்றும் மாவட்ட கல்வி அலுவலகங்களில் ஆவணங்களை புதுப்பித்தல் உள்ளிட்ட திட்டம் புத்துயிர் பெற்று வருவதாக அமைச்சர் ஃபத்லினா சிடேக் கூறினார்.
இந்த பள்ளி நீண்ட காலமாக முடங்கியது எங்களுக்கு தெரியும். எனவே நிலம் மற்றும் கடன் பிரச்சினைகள் உட்பட முடிக்க வேண்டிய செயல்முறைகளின் நீண்ட பட்டியல் உள்ளது. ஆனால் நாங்கள் நிச்சயமாக முழு பொறுப்பையும் அதன் கட்டுமானத்தை முடிக்க உறுதி பூண்டுள்ளோம் என்று அவர் சொன்னார். துணை பிரதமர் அகமது ஜாகிட் அமிடி சுங்கை கெச்சிலில் மலாம் காசை பெர்சாமா பெமிம்பினில் பேசும்போது தமிழ் பள்ளியின் கட்டுமான பணிகள் தொடரலாம் என்று நம்பிக்கை தெரிவித்தார். மக்களை நம்ப வைக்கும் வேலையை தொடர முடியாது, சுங்கை பக்காப் தோல்வி நமக்கு ஒரு எச்சரிக்கை, நூருல் இசா அறிவிப்பு. சுங்கை பாக்காப் தோல்வியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தோல்வி எச்சரிக்கை சமிஞ்ஞையாக பக்கத்தான் ஹராப்பான் கருத வேண்டும் என்று கஅடிலான் கட்சியின் உதவித் தலைவர் நூருல் இசா கூறினார். சுங்கை பாக்காப் சட்டமன்ற இடைத்தேர்தல் முடிவு நம்பிக்கை கூட்டணி கஅடிலான் கட்சியின் நிலைப்பாட்டை பிரதிபலிக்கிறது. இந்த தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் பினாங்கு மலேசியாவின் சிறந்த எதிர்காலத்திற்காக கஅடிலான் தொடர்ந்து மாற்றங்களை செய்யும். நாம் தொடர்ந்து மிகவும் வசதியாக இருக்க முடியாது. மக்களை நம்ப வைக்கும் வேலையை தொடர முடியாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகையால் இந்த தோல்வியை முழு பொறுப்புடன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். வேலைக்காக இங்கிலாந்து சென்றவர் எம்பியாக தேர்வு, கன்சர்வேட்டிவ் எதிர்ப்பாலையில் வென்ற கேரள செவிலியர். இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் கடந்த ஐந்தாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இதில் சரித்திரத்தில் இல்லாத அளவு இருபத்தெட்டு இந்தியர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த தேர்தலில் கேரளாவைச் சேர்ந்த ஆண் செவிலியர் சோஜன் ஜோசப் வயது நாற்பத்தி ஒன்பது வெற்றி பெற்றுள்ளார். இவரின் சொந்த ஊர் கேரள கோட்டயத்தில் உள்ள கைப்புலா, பெங்களூரு. அம்பேத்கர் மருத்துவக் கல்லூரியில் நர்சிங் படித்துள்ளார். கடந்த ஈராயிரத்து ஒன்றில் இங்கிலாந்துக்கு சென்றார். அங்கு மருத்துவ பராமரிப்பில் பட்ட மேல் படிப்பு படித்தார். அதன் பிறகு கென் நகரில் உள்ள மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றினார். இந்த துறையில் படிப்படியாக உயர்ந்து தேசிய மருத்துவ சேவையின் இயக்குநரானார். பல்வேறு சமூக அமைப்புகளிலும் இடம்பெற்றுள்ள ஜோசப் உள்ளூர் கவுன்சிலராகவும் பணியாற்றினார். தற்போது ஆஷ்போர்ட் தொகுதியில் தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்டு கன்சர்வேட்டிவ் கட்சியின் மூத்த தலைவர் தமியன் கிரீனை வீழ்த்தியுள்ளார். கேரளாவைச் சேர்ந்த ஒருவர் இங்கிலாந்து நாடாளுமன்றத்துக்கு செல்வது இதுவே முதல் முறையாகும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.